இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்றீரே, இன்றைக்கே தருவேன் என்று வாக்குரைத்தீரே. இழந்ததை திரும்ப தருவேன் என்று சொன்னீரே, இரட்டிப்பான பங்கையும் தந்திடுவாரே.
ஏசாயா ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் அதனுடைய பதினோராவது வசனம், கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, என்னை நடத்துவதற்கு யாரும் இல்லையே, எனக்கு உதவி செய்வதற்கு யாரும் இல்லையே, என்னை தூக்கி விடுவதற்கு, என்னை ஆற்றி தேற்றுவதற்கு, என்னோடு கூட பேசுவதற்கு யாரும் இல்லையே என்று சொல்லி கலக்கித்தோடு சோர்ந்து போய் இருக்கிற உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தி. ஆண்டவர் உங்களை நித்தமும் நடத்த போகிறார். மனிதனால் கைவிடப்பட்ட நபர்களாயிருக்கலாம், மனிதரால் மறக்கப்பட்ட நபர்களாயிருக்கலாம், உங்களை வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கப்பட்டவர்களாயிருக்கலாம். இந்த நாளிலும் கூட இந்த வசனத்தின் மூலமாய் ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை நித்தமும் கர்த்தர் நடத்த போகிறார். அவர் அற்புதமாகவும் அதிசயமாகவும் உங்களை நடத்தி உங்க வாழ்க்கையை அவர் ஆசீர்வதிக்க போகிறார். உங்களோடு கூட இருந்து உங்களை கரம் பிடித்து நடத்துகிற தேவன், உங்களை கைவிடாத தேவன். ஆபத்துல, பிரச்சனையில, பாடுகள்ல, வியாதியில, உபத்திரவத்துல, நெருக்கத்துல உங்களோடு கூட இருந்து ஆண்டவர் உங்களை நடத்த போகிறார். உங்களுடைய தொழிலை ஆண்டவர் நடத்த போகிறார். உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் நடத்த போகிறார். உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பு காரியங்களை ஆண்டவர் கூட இருந்து நடத்த போகிறார். எதிலெல்லாம் ஆண்டவர் என்னை நடத்த வேண்டும், எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நம்பிக்கையோடு கூட எதிர்பார்த்திருக்கிற உங்க வாழ்க்கையிலே ஆண்டவர் உங்களை நித்தமும் நடத்தி நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியாக கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். உங்களை ஆசீர்வாதத்தின் பாதையிலே ஆண்டவர் நடத்த போகிறார். ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார், உங்களை விட்டு விலக மாட்டார். நீங்க ஆண்டவருக்கு உண்மையா இருக்கும் பொழுது, ஆண்டவரை பற்றி பிடித்து கொள்ளும் பொழுது, அவரை சார்ந்திருக்கும் பொழுது, அவருக்காய் பரிசுத்தமாய் வாழும் பொழுது, அவருடைய வார்த்தையை கை கொள்ளும் பொழுது அவர் உங்களை நித்தமும் நடத்துவார். உங்க வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு உண்டான எல்லாவற்றிலும் கூட இருந்து உங்களை நடத்தி உங்க வாழ்க்கையை ஆசீர்வதித்து உயர்த்துவார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, நாங்கள் வாசித்ததான வசனத்தின் மூலமாய் உம்முடைய பிள்ளைகளை நித்தமும் அற்புதமும் ஆச்சரியமாய் நடத்த போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் மனம் தளர்ந்து போயிருக்கலாம், உள்ளமே உடைந்து போயிருக்கலாம், வாழ்க்கையே கலங்கி போயிருக்கலாம். அங்கலாய்த்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் நடத்த போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். எந்தெந்த காரியத்துல ஆண்டவரே திகைத்து கொண்டிருக்கிறாங்களோ, கலக்கத்தோடு இருக்கிறாங்களோ, அதை அகற்றி உடைய வாழ்க்கையை சந்தோஷமாய் மாற்றிக் கொடும். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் அற்புதமாய் நடத்தும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.